18 சித்தர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களுக்கு உரிய மூல மந்திரங்கள். சித்தமயம் சிவமயம் என்பார்கள். சிவனே முதன்மை சித்தாராக கருதப்படுபவர். உலகில் சித்தர்கள் பல பேர் உள்ளனர் என்றாலும் நமது தமிழ் மரபின்படி 18 சித்தர்கள் எனப்படும் 18 சித்தர்கள் தலையாய சித்தர்களாக கருதப்படுகின்றனர். அவர்கள் முறையே: அகத்தியர் 18 சித்தர்களில் முதன்மையானவராக கருதப்படுகிறார். அகத்தியர் இவரது குரு சிவபெருமான். சித்தர்களுக்கெல்லாம் தலைவர் என அறியப்படுகிறார். தமிழ் சித்த மருத்துவ முறைகளை இந்த உலகிற்கு அளித்த மகான். கடுமையான தவத்தின் வாயிலாக பல சித்திகளை பெற்றவர். தமிழ் இலக்கிய விதிமுறையான அகத்தியம் எனும் நூலை எழுதியவர். திருவனந்தபுரம் அனந்தசயன திருத்தலத்தில் சமாதியடைந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. இவரது ஆயுட்காலம் 4 யுகம் 48 நாட்கள். போகர். போகர் என்றாலே பழனிமலை முருகப்பெருமானது திருவுருவ சிலையே நமக்கு முதலில் கண்முன் தோன்றும். நவபாஷாணங்களைக் கொண்டு முருகப்பெருமானின் திருவுருவ சிலையை செய்தவர் போகரே. இவரது குரு அகத்தியர். வைத்தியம் மற்றும் வேதியியலில் சிறந்து விளங்கியவர். போகர் 7000, போகர் 12,000, சப்த காண்டம் 7000 போன்ற நூல்களை இயற்றி இவ்வுலகுக்கு அளித்தவர். இறுதியாக பழனிமலையில் சமாதியடைந்தார். 300 ஆண்டுகள் 18 நாட்கள் இவரது ஆயுட்காலமாக சொல்லப்படுகிறது. திருமூலர் 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழ்கிறார் திருமூலர். இவரது குரு நந்தி தேவர். மூலன் என்ற இடையனின் உடலினுள் புகுந்து ஆண்டுக்கு ஒரு பாடல் என்ற வீதத்தில் 3000 பாடல்களை பாடி திருமந்திரம் எனும் நூலை இயற்றினார். சிதம்பரம் நடராஜ பெருமான் கோவிலில் சமாதி கொண்டார். இவரது ஆயுட்காலம் 3000 ஆண்டுகள் 13 நாட்கள். வான்மீகர். வான்மீகர் நாரத முனிவரின் சீடராவார். இராமயான இதிகாசம் எனும் பெரும் நூலை வழங்கியவர். திருவையாறு எட்டுக்குடி எனும் ஊரில் சமாதியடைந்தார். 700 ஆண்டுகள் 32 நாட்கள் வாழ்ந்துள்ளார். தன்வந்திரி காக்கும் கடவுள் திருமாலின் அம்சமாக போற்றப்படுகிறார். தன்வந்திரி ஆயுர்வேத மருத்துவ முறையை இவ்வுலகுக்கு அளித்தவர். வைத்தீஸ்வரன் கோயிலில் சமாதி அடைந்துள்ளார். இவர் வாழ்ந்த காலம் 800 ஆண்டுகள் 32 நாட்கள். இடைக்காடர். இடைக்காடு எனும் ஊரில் வாழ்ந்தவர். இவரது குரு போகர் கருவூரார். இவரது பாடல்கள் உலக இயல்புகளை நிலையாமையை உணர்ந்து இறைவனை எப்படி அடைவது என்பதை சொல்கிறது. தாண்டவக்கோனே, கோனாரே, பசுவே, குயிலே என பாடிய பாடல்கள் நாட்டுப்பாடல் மரபினை காட்டுகின்றன. இவர் திருவண்ணாமலையில் சித்தியடைந்தார். இவரது ஆயுட்காலம் 600 ஆண்டுகள் 18 நாட்கள். கமலமுனி போகரிடம் சீடராயிருந்து யோகம் பயின்று சித்தர்களில் ஒருவரானவர். இவரது குருக்கள் போகர், கருவூரார். கமலமுனி 300 என்னும் மருத்துவ நூல், ரேகை சாஸ்திரம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளதாக தெரிகின்றது. இவரது ஆயுட்காலம் 4000 ஆண்டுகள் 48 நாட்கள். ஆரூரில் சமாதியடைந்துள்ளார்.
கருவூரார் தஞ்சை பெரிய கோவில் உருவாக பெரிதும் காரணமாக இருந்தவர் கருவூரார். இவர் போகரின் சீடர். கருவூரார் பூசாவிதி எனும் நூலை எழுதியுள்ளார். இவர் வாழ்ந்த காலம் 300 ஆண்டுகள் 42 நாட்கள். கரூரில் சமாதியடைந்துள்ளார். கொங்கணர் போகரின் சீடர். பல மகான்களை சந்தித்து ஞானம் பெற்றவர். கொங்கணர் கடைக்காண்டம், ஞானம், குளிகை, திரிகாண்டம் என பல நூல்களை இவ்வுலகுக்கு வழங்கியுள்ளார். இவரது ஆயுட்காலம் 800 ஆண்டுகள் 16 நாட்கள். திருப்பதியில் சமாதியடைந்துள்ளார். கோரக்கர். கோரக்கரின் குருக்கள் தத்தாத்ரேயர், மச்சமுனி, அல்லமா பிரபு ஆகியோர். மச்சமுனி அருளால் கோசாலையிலிருந்து அவரித்தவர். அல்லமா தேவரிடம் போட்டியிட்டு தன்னைவிட மிஞ்சியவர் என்பதை உணர்ந்து அல்லாமா தேவரிடம் அருள் உபதேசம் பெற்றவர். போயூர் என்ற இடத்தில் சமாதி அடைந்தார். ஆயுட்காலம் 880 ஆண்டுகள் 32 நாட்கள். குதம்பை சித்தர். அழுகுனி சித்தரின் சீடர் இவர். இவரது பாடல்களில் குதம்பை அணிந்த பெண்ணை குதம்பாய் என அழைத்து பாடல்களை பாடியுள்ளார். இவர் பாடிய பாடல்களை தமக்கு தாமே உபதேசம் போல் அமைந்த பாடல் சிறப்பு பெற்றது. மாயவரத்தில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் 1800 வருடம் 16 நாட்கள். மச்சமுனி. மச்சமுனியின் குருக்கள் அகத்தியர், பின்னாக்கீசர், பசுண்டர் ஆவர். பின்னாக்கீசரிடம் சீடராக இருந்து உபதேசம் பெற்றவர். ஹத யோகம், தந்திர யோகம் குறித்த நூல்களை எழுதியுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் 300 ஆண்டுகள் 62 நாட்கள். பாம்பாட்டி சித்தர். இவரது குரு சட்டைமுனி. ஆடு பாம்பே என பாம்பை முன்னிறுத்தி பாடல்கள் பாடியதால் பாம்பாட்டி சித்தர் என அழைக்கப்படுகிறார். பாம்பாட்டி சித்தர் பாடல்கள், சித்தராரூடம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். மருதமலையில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் 123 ஆண்டுகள் 32 நாட்கள். பதஞ்சலி ஆதிசேஷனின் அம்சமாக அவதரித்தவர். குரு நந்தி வியாக்ரபாதருடன் தில்லையிலிருந்து சிவதாண்டவம் கண்டார். பதஞ்சலி யோக சூத்திரம் எனும் அற்புதமான நூலை இயற்றியுள்ளார். ராமேஸ்வரத்தில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் 5 யுகம் 7 நாட்கள். இராமத்தேவர், புலஸ்தியர், கருவூரார் ஆகியோர்களின் சீடர் இவர். இஸ்லாமிய மதக்கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு கடைபிடிக்கலானார். அங்கு யாக்கோபு என அழைக்கப்பட்டார். தமது ஞான சித்தியால் நபிகள் நாயகத்தின் ஆத்ம தரிசனம் கண்டார். அதன்பின் பல நூல்களை அரபு மொழியிலேயே எழுதியதாக கூறப்படுகிறது. ஒரு சமயம் அங்கு வந்த போகர் இவருக்கு தரிசனம் அளித்தார். போகரின் ஆணைப்படி மெக்காவை விட்டு நீங்கி நாகை வந்து சட்டநாதரை வணங்கி தாம் அறிந்தவற்றை தமிழில் நூலாக இயற்றினார். அரக்கர் மலையில் சமாதியடைந்தார். ஆயுட்காலம் 700 வருடம் 6 நாட்கள்.
சட்டைமுனி இவர் போகரின் சீடராவார். சிங்கள நாட்டில் பிறந்ததாக கூறப்படுகிறது. வேதியியலில் சிறந்து விளங்கியவர். வேதியியல் தொடர்பான வாத காவியம் எனும் நூலை இயற்றியுள்ளார். ஸ்ரீரங்கத்தில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் 880 ஆண்டுகள் 14 நாட்கள்.
சிவவாக்கியர். சிவசிவ என்று கூறியபடியே பிறந்ததால் சிவவாக்கியர் என அழைக்கப்படுகிறார். வைத்தியம், வாதம், யோகம், ஞானம் பற்றிய பாடல்களை எழுதியுள்ளார். இவரது பாடல்கள் சிவவாக்கியம் என அழைக்கப்படுகிறது. கும்பகோணத்தில் சமாதியடைந்துள்ளார். இவர் வாழ்ந்த காலம் தெளிவாய் தெரியவில்லை. இவரது காலம் கி.பி. 19ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம் என கருதப்படுகிறது.
சுந்தரானந்தர். சுந்தரானந்தர் சட்டைமுனியின் சீடர். அகத்தியர் பூஜித்த சிவலிங்கத்தை சதுரகிரியில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டவர். ஜோதிடம் மற்றும் வைத்தியத்தில் சிறந்து விளங்கியவர். அது தொடர்பான பல நூல்களை இயற்றியுள்ளார். மதுரையில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் 880 ஆண்டுகள் 14 நாட்கள். 18 சித்தர்கள் மூல மந்திரம். சித்தர்கள் சமாதி சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. அது மட்டுமன்றி ஒவ்வொரு சித்தருக்கும் ஒரு மூல மந்திரம் உள்ளது. சித்தர்களின் மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் அவர் தம் பரிபூரண அருளை நாம் பெற இயலும். திருமூலர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் கெம் ஸ்ரீ மூலநாத சித்த சுவாமியே போற்றி. இராமத்தேவர் மந்திரம் ஓம் இராமத்தேவர் திருவடிகள் போற்றி. அகத்தியர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ அகத்திய சித்த சுவாமியே போற்றி. இடைக்காடர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ருணம் ஸ்ரீ இடைக்காட்டு சித்த சுவாமியே போற்றி. தன்வந்திரி மந்திரம் ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. வான்மீகர் மந்திரம் ஓம் வான்மீகர் திருவடிகள் போற்றி. கமலமுனி மந்திரம் ஓம் கமலமுனி திருவடிகள் போற்றி. போகர் மூல மந்திரம் ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ மகாபோகர் சித்த சுவாமியே போற்றி. மச்சமுனி மந்திரம் ஓம் மச்சமுனி திருவடிகள் போற்றி. கொங்கணர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் நசீம் ஸ்ரீ கொங்கண சித்த சுவாமியே போற்றி. பதஞ்சலி மந்திரம் ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. சிவவாக்கியர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ சிவவாக்கிய சித்த சுவாமியே போற்றி. கருவூரார் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் வம் லம் ஸ்ரீ கருவூர் சித்த சுவாமியே போற்றி. பாம்பாட்டி சித்தர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் வசி ஸ்ரீ பாம்பாட்டி சித்த சுவாமியே போற்றி. சட்டைமுனி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் சம் வம் சட்டைமுனி சுவாமியே போற்றி. சுந்தரானந்தர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஆம் ஓம் ஸ்ரீ சுந்தரானந்த சித்த சுவாமியே போற்றி. குதம்பை சித்தர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் சம் ஸ்ரீ குதம்பை சித்த சுவாமியே போற்றி. கோரக்கர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளம் ஸ்ரீ கோரக்க சித்த சுவாமியே போற்றி.